இடுக்கமான வாசல் வழியே வருந்தி நுழைய முயன்றிடுவோம். இடுக்கமான வாசல் வழியே வருந்தி நுழைய முயன்றிடுவோம். சிலுவை சுமந்து இயேசுவின் பின் சிரித்த முகமாய் சென்றிடுவோம். சிலுவை சுமந்து இயேசுவின் பின் சிரித்த முகமாய் சென்றிடுவோம். வாழ்வுக்கு செல்லும் வாசல் இடுக்கமானது. வாழ்வுக்கு செல்லும் வாசல் இடுக்கமானது. பரலோகம் செல்லும் பாதை குறுகலானது. பரலோகம் செல்லும் பாதை குறுகலானது. சிலுவை சுமந்து இயேசுவின் பின் சிரித்த முகமாய் சென்றிடுவோம். சிலுவை சுமந்து இயேசுவின் பின் சிரித்த முகமாய் சென்றிடுவோம். நாம் காணும் இந்த உலகம் ஒரு நாள் மறைந்திடும். நாம் காணும் இந்த உலகம் ஒரு நாள் மறைந்திடும். புதுவான பூமி நோக்கி பயணம் செய்கிறோம். பொதுவான பூமி நோக்கி பயணம் செய்கின்றோம். சிலுவை சுமந்து இயேசுவின் பின் சிரித்த முகமாய் சென்றிடுவோம். சிலுவை சுமந்து இயேசுவின் பின் சிரித்த முகமாய் சென்றிடுவோம். இவ்வாழ்வின் துன்பம் எல்லாம் சில காலம்தான் நீடிக்கும். இவ்வாழ்வின் துன்பம் எல்லாம் சில காலம்தான் நீடிக்கும். இணையில்லாத மகிமை இனிமேல் நமக்குண்டு. இணையில்லாத மகிமை இனிமேல் நமக்குண்டு. சிலுவை சுமந்து இயேசுவின் பின் சிரித்த முகமாய் சென்றிடுவோம். சிலுவை சுமந்து இயேசுவின் பின் சிரித்த முகமாய் சென்றிடுவோம். இடுக்கமான வாசல் வழியே வருந்தி நுழைய முயன்றிடுவோம். இடுக்கமான வாசல் வழியே வருந்தி நுழைய முயன்றிடுவோம். அல்லேலூயா.
இடுக்கமான பாதை தான் பரலோக ராஜ்யத்துக்கு போற பாதை. சிரித்த முகத்தோடு போய்கிட்டே இருக்க வேண்டியதுதான். ஏன்னு கேட்டீங்கன்னா, நம்ம நிமித்தம் அநேக மக்கள் ரட்சிக்கப்படணும். இப்போ ஆண்டவர் நம்மளை பயன்படுத்துவார். இந்த உலகத்தின் பிசாசு, அதிபதி பிசாசு, அவன் வந்து எடுத்து, ஆனா நம்ம எப்போ அழ வைக்கணும் தான் திட்டம் பண்ணிட்டே இருப்பான். அதனால ஆண்டவர் மாத்திரம் பாருங்க, சந்தோஷமா இருங்க, கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஆமென்.